பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பார்த்தவர் சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவேதான் உலக பிரகாரமான வாழ்க்கையிலே நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவர் சந்திக்கிற தெய்வமாயிருக்கிறார். என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். அநேகருடைய வாழ்க்கை இந்த கவலையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட எனக்கு வழி இல்லை, நான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தரித்திர நிலைமையிலே வாழ்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்படையுங்கள். உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்கிற தேவன் அவர். அவர் உங்களுக்கு பரிகாரமாய் இருந்து உங்களுடைய இந்த உலகத்தில் உங்களை கவலை இல்லாமல் வாழ வைக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரம். என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார் என்றால் அந்த அடிப்படை தேவைகளை அவர் நமக்கு சந்திக்கும்படி அவர் வந்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, என்னுடைய வேலைகளை முயற்சிகளை ஆசீர்வதியும், என்னுடைய வருமானத்தை ஆசீர்வதியும், என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் என்று அவரிடத்திலே சொல்லுங்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே என்னுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிற ஆண்டவரிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக்கொள். அன்றன்றுள்ள தேவைகளுக்காய் கவலைப்படாமல் வாழ கிருபையினால் நீர் எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதியும். உம்முடைய அன்புக்காய் கெஞ்சி நிற்கிறோம். எங்கள் கவலைகளை மாற்றும், கண்ணீரை துடையும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.